Hello TV நேயர்களுக்கு வணக்கம். சித்திரை 18ஆம் நாள் 1/5/2024 ஆண்டு அன்று மாலை 5:21 மணிக்கு மேசம் ராசி கார்த்திகை 1ஆம் பாதத்திலிருந்து கார்த்திகை 2ஆம் பாதம் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகும் குரு பகவான் ரிஷபராசியில் சுமார் ஓராண்டு சஞ்சரிக்க இருக்கிறாரு. அந்த அடிப்படைகளில் 16 ராசிகளில் இரண்டாவது நில ராசியான கன்னி ராசிக்கு தான் குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்குறோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நில ராசிகள்னாவே பொறுமையானவர்கள், நில சம்பலன் சம்பந்தமாக இருப்பார்கள் அப்படின்ட்டு. இவர்களுக்கான ரத்தனம் பார்த்தீங்கன்னா ப்ளூ சஃபயர், நீல நிற கல் அணிந்தால் நல்லாயிருக்கும். கரணம் பலவ, குரோதி தமிழாண்டு, இந்த அமைப்பில் தான் வந்து இந்த குரு பெயர்ச்சி அமைய இருக்குது. ரிஷபராசிக்கு செல்லும் குரு பகவான் தனது 5ஆம் பார்வையாக கன்னி ராசியையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியையும் பார்வையிடுறாரு. குரு பார்வையிடுற இந்த 1, 3, 5ஆம் பாவங்கள், 5ஆம் ராசிகள் சுபிட்சம் பெறும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். குரு வந்து ஜென்ம ராசி பார்வையிடுறாரு, தைரிய வீரிய ஸ்தானமான 3ஆம் ராசியை பார்வையிடுறாரு, புத்திரஸ்தானமான 5ஆம் ராசியை பார்வையிடுறாரு. இந்த அடிப்படையில் குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க இருக்கிறோம். குரு பெயர்ச்சியாகும் May 1ஆம் தேதி மாலை 5:21 மணிக்கு உள்ள கிரக அமைப்பை காணும்போது துலா லக்னத்தில் இருக்குது. லக்னத்திற்கு 5இல் சனி, 6இல் புதன், செவ்வாய், ராகு, 7இல் சூரியன், சுக்கிரன், 8இல் குரு, 12இல் கேது. இந்த அமைப்பு கன்னி ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை குரு பகவான் தர இருக்கிறார் அப்படின்ற ரீதியிலையும் நாம் இந்த குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க இருக்கிறோம். கன்னி ராசியில சூரியனின் ஆதிபத்தியம் பெற்ற உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், சந்திரனின் ஆதிபத்தியம் பெற்ற அஸ்தம் நட்சத்திரம் 1லேருந்து 4 பாதங்கள், செவ்வாயின் ஆதிபத்தியம் பெற்ற சித்திரை 1, 2 ஆகிய பாதங்களை கொண்ட நட்சத்திரங்கள் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் அதிபதி தான் கன்னிராசியோட அதிபதி பார்த்தீங்கன்னா புதன். புதன் வந்து கன்னிராசியில தான் உச்சமாகுது, மூலத்திரிகோணமாகுது, ஆட்சி நிலையில இருக்குது. அதனால தான் இந்த கன்னி ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இயற்கையிலேயே வந்து அதிபுத்திசாலியாக இருப்பாங்க. என்ன, இவங்க வந்து நிறைய முடிவுகளை எடுப்பாங்க. ஒரே நாளில் பல முடிவுகள் எடுத்து நல்ல முடிவுகள் எடுப்பாங்க. எல்லா முடிவுகளையும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் சில நேரங்களில் இவர்களுக்கு குழப்பம் வருது. அதனால் நீங்கள் முடிவுகளை வந்து தெளிவாக எடுக்க ஆரம்பிச்சு, ஒரே முடிவாக இல்லை சுருக்கிற அளவுக்கு 2-3 முடிவுக்குள்ளே எடுக்க ஆரம்பித்தாங்கன்னா இந்த கன்னிராசி நேயர்களை யாராலையும் வந்து வெற்றி பெற முடியாது. கன்னிராசி அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷ தத்துவப்படி 6ஆம் ராசியாக இருக்குது. அதனால தான் பெரும்பாலும் இவங்க உத்தியோகத்தோட ஒரு தொடர்பு இருந்துகிட்டே இருக்குது இவங்களுக்கு. இயற்கையிலேயே பார்த்திங்கன்னா நெட்வொர்க்கிங், ஆடிட்டிங், அனாலிசிங் கெப்பாசிட்டி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காமர்ஸ், ட்ரேடிங், மேத்தமெட்டிக்ஸ் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இயற்கையிலேயே ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நிபுணத்துவத்தோடு இவங்க இருக்காங்க. பொறுமை, விட்டு கொடுக்கும் மனப்பான்பு, அதிபுத்திசாலித்தனம் போன்றவை இவங்களுக்கு இருக்கும். கன்னிராசிக்கு ஏற்ற வரன்கள் அமையும் ராசின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்க பூரட்டாதி 4, உத்திரட்டாதி 1 முதல் 4 பாதங்கள், ரேவதி 1லேருந்து 4 பாதங்கள் ஆகிய நட்சத்திர பாதங்களை சொல்லலாம். கன்னிராசிக்கு ஏற்ற ராசி, ஒத்து போகிற ராசிகள் பார்த்திங்கன்னா ரிஷபமும் மகரமும் நம்ம சொல்ல முடியும். அதனால தான் வந்து இவங்களுக்கு பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கு அருகில் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கிற கிரகம் அப்படின்னு புதனை வந்து நம்ம சொல்கிறோம். அந்த அடிப்படையில் சூரியனோட நெருக்கமானவர்களாகவும் இவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல வந்து இந்த கன்னிராசி நேயர்கள் வந்து இருக்காங்க அப்படின்னா அது மிகையாகாது. கன்னிராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். கன்னிராசிக்கு 8ஆம் ராசியான மேசத்திலிருந்து 9ஆம் ராசியான ரிஷபத்திற்கு குரு பகவான் சித்திரை 18ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. அங்கே சுமார் ஓராண்டு சஞ்சாரம் செய்ய இருக்கிறாரு. இது வரைக்கும் இருந்த அந்த தடைகள்லாம் நீங்கி வாழ்க்கையில் வளம் பெற போகிறீங்க. குரு பகவான் தனது பார்வையை ஜென்ம ராசியான கன்னி ராசி உங்கள் ராசி வந்து பதிய இருக்கிறாரு. 5ஆம் பார்வையாக 3ஆம் ராசியான விருச்சிகத்தையும், 7ஆம் பார்வையாகவும் 9ஆம் பார்வையாக மகரத்தையும் பார்வையிடுறாரு. இதனால் 1, 3, 5, 1ஆம் இடம் பார்த்திங்கன்னா கன்னிராசி, 3ஆம் இடம் வந்து விருச்சிகம், 5ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது மகரம். இந்த இடங்கள் தொடர்பான செயல்களை சுபிட்சம் அடைய போகின்றீங்க. உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சகோதர வழி சீராக இருக்கும். தடைப்பட்டிருந்த புத்திரர் கல்வி சிறப்பாக இருக்கும். வீட்டில் விசேஷம் தள்ளிட்டே போகுது, திருமணங்கள் நடைபெறலையே அப்படின்னு நினச்சி வந்த உங்களுக்கு அந்த சுப காரியங்கள் எல்லாம் நடக்கும். இதுவரை நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறலையே நினச்சிட்டு இருப்பீங்க. இனி அந்த நிலை மாறி இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு யோகங்களை தர இருக்கிறது. தகவல் தொடர்பு, வர்த்தகம், குறுகிய பிரயாணங்கள் உங்களுக்கு லாபத்தை தரும். போட்டித் தேர்வுகளை வெற்றி பெறுவீங்க. புத்திரர் வழியில் தடைப்பட்டிருந்த சுபகாரியங்கள் அனைத்தும் நடந்தேறும். ராசி அதிபதி புதன் 7இல் செவ்வாய் ராகுவுடன் இணைந்திருக்கு. வியாபாரிகளுக்கு சற்று எச்சரிக்கையான காலகட்டம். நீங்கள் உங்கள் பங்குதாரர்கள்ட்ட எச்சரிக்கையாக இருங்க. திட்டமிட்டு உங்கள் வியாபாரத்தை கொண்டு செல்வதன் மூலம் நஷ்டத்தை நீங்கள் தவிர்க்கலாம். ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் 8ல் உச்சம் பெற்றிருக்கு, சூரியனோட இணைவு பெற்றிருக்கு. இப்போ மறைமுகமான வருமானங்கள், இன்சூரன்ஸ் வழி வர்த்தகம் உங்களுக்கு லாபத்தை தரும். அதனால் அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. மூன்றாம் அதிபதி 7இல் அமர்ந்திருக்கிறது. விளையாட்டு வீரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அனுகூலங்களை தரும். விளையாட்டு வீரர்கள் குறுகிய பிரயாணங்கள் மேற்கொள்வீங்க. அதன் மூலம் உங்களுக்கு இந்த ஆண்டு சற்று உன்னதமான ஆண்டாக இருக்கும். நாலாம் அதிபதி குரு 9இல் இருக்குது. அதனால் தாயார் வழி உறவு சிறப்பாக இருக்கும். வீடு, வாகனம், நிலபலன்கள் உள்ளிட்ட அம்சங்கள் சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் அதிபதி சனி 6இல் இருக்குது. இப்போ புத்திரர் வழியில் சில சில செலவுகள் ஏற்படலாம். திட்டமிட்டு செய்வதன் மூலம் அந்த செலவுகளை குறைக்க முடியும். 10ஆம் அதிபதி புதன் 7இல் இருக்கிறது அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு அனுகூலமான ஆண்டாக இருக்கும். நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு வர வாய்ப்புகளை பயன்படுத்தி முன்னேற்றம் அடையுங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். 11ஆம் அதிபதி சந்திரன் 5இல் இருக்குது. வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படலாம். 12ஆம் அதிபதி சூரியன் 8இல் விபரீத ராஜயோகங்கள் கிடைக்க போகுது. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி கன்னிராசி நேயர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60% நல்ல பலன்களை தரும் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். இவை அனைத்துமே காலபுருஷ தத்துவத்தில் நம்ம கூறுகின்ற பலன்கள் தான். காலபுருஷ தத்துவப்படி 6ஆம் ராசியாக கன்னி ராசி வருது, நிலதத்துவ ராசியாக இருக்குது. அந்த நிலதத்துவ ராசி புதன் அம்சம் உச்சம் கொண்ட ராசியாக இருக்குது. இந்த அமைப்புகளை கொண்டு தான் நம்ம பலன்களை பார்த்துருக்கோம். இது கூட உங்கள் ஜனன ஜாதகத்தில் நடப்பு தசா புத்தி பலன்களை பொறுத்து இணைத்து பலன்களை பார்த்தீங்கன்னா மேலும் துல்லியமாக இணையும். இணைந்திருங்கள் ஹலோ டிவியோடு. நன்றி, வணக்கம்.